தன்னுடைய காதல் மனைவிக்காக பெற்ற அம்மா அப்பாவையும் பிரித்து இவன் கூட பிறந்த தங்கச்சியும் வேலைக்காரியாக தன்னோட கூட்டிகிட்டு போகிறான் சென்னைக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது என்னன்னு இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிங்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு. சுப்பிரமணி கூட பிறந்தவங்க மொத்தம் 3 தம்பிகள். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவர். இவங்களுக்கு அம்மா அப்பா அவங்களுக்கு சொந்தமாக எல்லாம் ஒரு வந்து கூட்டு குடும்பமாக இருக்கையில் மொத்தம் ஒரு 30 ஏக்கர் காடு இருக்குது. இவங்க 3 பேர்த்துக்குமே சரிசமமாக பிரிக்கிறாங்க. 10 10 ஏக்கராக வந்து பிரித்து கொடுத்துட்றாங்க. எல்லாத்துக்குமே திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. பெரிய பையனுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. ரெண்டாவது பையனுக்கு ஒரு பையன், மூணாவது பையனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இவங்க லைஃப் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குது. எல்லாரையுமே அவங்களோட குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கிறாங்க. எல்லாத்தையும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மூத்த பையன் பள்ளிக்கூடம் முடிஞ்சு காலேஜ் போகிறான். காலேஜ் போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான். அப்படி லவ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து வீட்டில் யாருக்குமே தெரியாது. இப்படியே லவ் பண்ணி போயிட்டு இருக்குது. அவன் ஒரு தெளிவான ஒரு ஸ்கெட்ச் போடுறான். நம்ம லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், இவனை விட அந்த பொண்ணுனுடைய ஸ்டேட்டஸும் சரி சொத்தும் சரி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இவன் என்ன பண்ணுறான்னா, இவங்களோட சொத்து இது எல்லாமே அதிகம் பண்ணணுங்கிறக்காக, இல்லாட்டி இவங்க 2 பேருமே அந்த பொண்ணுகிட்ட சொல்லி நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேங்கிறது எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்க 2 பேருமே சேர்ந்து நீட்டாக பேசி நம்ம வந்து வெளியே போய் நல்லா ஒர்க் பண்ணலாம், ரொம்ப ஒரு 4-5 வருஷத்துக்கு நல்லா சம்பாதிக்கலாம், சம்பாரித்து நம்மளுக்குன்னு சொந்தமாக நிறைய வீடுகள் இதெல்லாமே காரு இதெல்லாம் ஆடம்பர வாழ்க்கைகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம வாங்கிக்கலாம், வாங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சொல்லி திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிக்கு சென்னைக்கு வேலைக்கு போகிறான். இவன் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணையுமே அவங்க வீட்டில் வந்து சொல்லி, இவன் சொல்ல அந்த பொண்ணே சொல்ல சொல்லி அந்த பொண்ணையும் வேலைக்கு சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறான். இவங்க 2 பேருமே அங்கேருந்தே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா இருந்து ஒர்க்குக்கு போகிறாங்க. நல்லா சம்பாதிக்கிறாங்க. இவங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே வீட்டுக்கு கொடுக்காம தனியாக இவங்களும் சொந்தமாக சேவிங்ஸில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சேவிங்ஸ் பண்ணுற ஒவ்வொரு பணத்தையுமே ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தாண்டும் போது சொத்து வாங்குறது, இந்த மாதிரி நல்லா தெளிவான பிளானிங்கில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி தெளிவாக எல்லா விஷயங்களையும் பிளான் பண்ணுறவங்க இவங்களுக்கு திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆசை வருது. அதனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாட்டையுமே அந்த பொண்ணும் அவங்க அம்மா அப்பாட்டையும் சொல்கிறாங்க. இவங்க அம்மா அப்பா அவங்களும் சரி இவங்க என்ன பண்ணுறாங்க, 2 பேரும் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால இவங்க 2 பேர்த்தையுமே திருமணம் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இரு வீட்டாருமே சம்மதிக்கிறாங்க. பெண் வீட்டார் ஃபஸ்ட்டு சம்மதிக்காமல் இருந்தாலும் சரி ஒரே பக்கம் வேலை செய்கிறான், நல்லா இந்த அளவுக்கு சொத்துக்களாக இருக்குது, நம்மளை விட கம்மியாக இருந்தாலும் பையன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, பொண்ணு விரும்பி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. இவங்க சொந்த ஊர்லேயே திருமணத்தை வந்து ஆடம்பரமாக பண்ணி வைக்கிறாங்க.
இரு வீட்டார் சம்மதத்தோடையுமே இவங்க எல்லாருமே சொந்த பந்தங்கள் எல்லாம் கூட்டி சிறப்பாக திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு பிறகு இவங்க 2 பேரும் போட்ட ஸ்கெட்ச், அடுத்த ஸ்கெட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 2 வருடங்கள் தாமதிச்சு குழந்தை பெற்றுக்கலாம்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. அந்த ஸ்கெட்சு போட்டதுக்கு அப்புறமே உடனடியாக திருமணத்துக்கு பிறகு இந்த பையன் அவங்க சுப்பிரமணியமும் அவங்க மனைவியும் பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்பாவை பற்றி தவறான விஷயங்கள் நிறைய சொல்கிறான். ஏன் நீங்கள் இன்னும் காட்டிலேயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறான். இப்படி பல விஷயங்கள் சொல்லி சொல்லி அம்மாவுக்கு வந்துட்டு உடனடியாக வேற ஏதாவது ஒரு கடையோ அல்லது வேற ஏதாவது பிஸ்னஸ், அதாவது விவசாயம் இல்லாமல் வேறு ஏதாவது தொழில் ஒன்றா பண்ணலான்னு சொல்லிட்டு இவன் தான் ஐடியா கொடுத்துருக்கான். அந்த ஐடியாவை அவங்களும் ஃபாலோ பண்ணி, சரி நம்ம ஏன் காட்டிலேயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், புதுசாக ஏதாவது ஒரு கம்பெனியோ அது வேற ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேறொரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணுற கம்பெனி ஒரு மட்டமில். அந்த மட்டமில் கம்பெனியில் இவங்களுக்கு தேவையான வருமானம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை கொஞ்ச நேரம் பார்த்துக்குவாங்க. அப்படி பார்க்காத முடியாத நேரத்தில் இவங்க அப்பாவும் வந்து பார்த்துக்குவாங்க. இப்படியே ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்குது. வருமானமும் நல்லா வந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுப்பிரமணியனுடைய மகள், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிஞ்சு அடுத்து வேலைக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு அலைன்ஸ் திருமணம் பண்ணலான்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. அந்த பொண்ணு வந்து இன்னொரு 1 வருஷம் 2 வருஷம் போட்டுன்னு சொல்லி மகன் சொல்கிறதுனால கொஞ்சம் தாமதிச்சு வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேணாம், அவனு கொஞ்ச நாள் வீட்லேயே இருக்கட்டும், நம்ம கூடயே இருக்கட்டும், அப்புறம் திருமணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சரி 2 பேருக்குமே இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல, அதனால சொல்லிட்டு இவங்க அப்பாவும் வர ஜாதகங்கள் எல்லாத்தையுமே நிறைய தவிர்த்துட்டே இருந்திருக்காரு. ஜாதகங்கள் நிறைய பொருத்தமானதும் வந்திருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்களோட தம்பிகள் சைடுல இருந்துமே நிறைய ஜாதகங்கள் வந்திருக்கு. அந்த ஜாதகங்கள் எல்லாத்தையுமே இவங்க வந்து சொல்லாதனால தவிர்த்துட்டு இருந்திருக்காரு. இப்போ எப்படி சொல்றாங்க, அவங்களுடைய சித்தப்பாக்களும் இந்த பெண்கிட்டையும் சரி இவங்க அண்ணிகிட்டையும் பேசி பார்க்குறாங்க. ஆனால் அண்ணிகிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தை ஈடுபடலை. பொண்ணுகிட்ட சொல்லி பார்க்குறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு சித்தப்பா, நான் வந்துட்டு இப்போவே திருமணம் பண்ணி போயிட்டேன்னா நான் அப்புறம் இங்கே வந்து இவ்வளோ நாள் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க சித்தப்பாக்களையுமே இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கண் கண் சமாதானப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது சுப்பிரமணியனுடைய மகன் சென்னையில் வேலை செய்கிற ஐடி கம்பெனிக்காரன், இவன் உங்களுக்கு தெளிவான ஒரு ஸ்கெட்ச் போடணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை பிரிக்கிறதுக்கு என்ன வேலைன்னா, அம்மாவுக்கு இவன் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு பக்கம் டெபாசிட்டாக ஒரு அமௌண்ட்டை போடுறான். எதுக்குப்பா இவங்க கேட்கும்போது, எதுக்குப்பா இந்த டெபாசிட் அமௌண்ட்டுன்னு கேட்கும்போது, இல்லைம்மா நீங்கள் போய் இன்னும் ஏன் போய் மட்டம் இல்லைல வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் அதை ஒன்று கொடுத்து போட்டு இல்லாட்டி அதை அப்பா பார்த்துக்கிட்டோம், நீங்கள் வந்து வீட்லேயே இருங்க, தோட்டத்தில் ஆளுகள் விட்டு விவசாயம் பார்த்துக்கலான்னு சொல்லி அம்மாவனோட மைண்டை மாற்றுறான். அப்படி மைண்டை மாற்றும் போது இவனும் சரி அல்லது அவனுடைய மனைவியும் சரி டெய்லி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூப்பிட்டு நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருக்காங்க.
டெய்லி ஃபோன் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஃபோன் பேசும்போது இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, சரி அவனு ஏன் நீங்கள் சென்னையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கரெக்டான வேலையாட்கள் கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையெல்லாம் மருமகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 2-3 நாள் அல்லது ஒரு வாரமே போய் அங்கே இருந்துக்குவாங்க. அந்த காலகட்டத்தில் இவங்க அப்பா தான் வந்து அந்த மட்ட மில்லை பார்த்துக்குவாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து இவனுக்கு அந்த ஐடி கம்பெனிக்காரனுக்கு உண்டான மூளையில வந்து தெளிவாக யூஸ் பண்ணி இவங்களுக்கு அந்த 5 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணதுல அந்த நாமினியா யாரை போட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா அவனையே தான் போட்டிருக்கான். அமௌண்ட்டை போட்டு நாமினியா அவங்களே தான் போட்டிருக்கான். தேவைப்படுற அந்த டெபாசிட்ல நமக்கு தேவைங்கிற பட்சத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்தால் வாங்கிக்கலாங்கிற மாதிரி ஸ்கீமில் போட்டிருக்கான். அப்படி எடுத்தான்னா அந்த வட்டி வராது, அந்த மாதிரி போட்டிருக்கான். அந்த ஒரு குறிப்பிட்ட வட்டி வந்து கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு திருமணமாகி ஒரு 1.5 வருஷத்துக்கு பக்கம் ஆகுது. அதுக்குள்ளேயே இவங்களை வந்து அம்மா அப்பாவையும் சண்டை கட்டி பிரிக்கவே, அம்மா அப்பாவை பிரிக்கிறதுக்காக பிளான் போடுறதுக்கான ஐடியாவில் தன்னுடைய மனைவி மாசமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அம்மா கிட்ட ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். ஏன்னா திருமணம் இவங்க போட்ட பிளானில் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் திருமணம், 2 வருஷங்கிறது 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க மனைவி வந்து கன்சீவ் ஆகுறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து மனைவியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறதுனால நான் வந்து கரெக்டாக நான் ஒர்க்குக்கு போயிடுறேம்மா, அவள் வீட்டில் தான் இருக்கா, பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து இருந்துக்குன்னு சொல்லி சொல்லும்போது இவங்களும் வேறு வழி இல்லாமல் சரிம்மா நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்துக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து இவன் ரொம்ப அம்மா அப்பாவுக்குள்ள சண்டை அதிகமாகி இவங்களையே பிரித்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுறான். அம்மாவோ கூடயே உடன் பிறந்த சகோதரி தங்கச்சியுமே கூட போயிடுறாங்க. அந்த தங்கச்சிக்குமே பெற்ற அப்பா மேலே பாசமே இல்லாமல் அளவுக்கு மாற்றிட்டான். இவங்க ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அங்கே போகிறாங்க. போய் அங்கே சில நாட்கள் இருக்கிறாங்க. இவங்க அப்பா அம்மாவுங்களுக்கு அந்த பொண்ணு அம்மா கூட இருக்கிறதுனால இவங்களுக்கு யாருக்குமே ஃபோன் பண்ணுறதோ மற்ற எல்லா விஷயங்களையுமே தவிர்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களோட உறவினர்கள், அதாவது வந்து அந்த பொண்ணுக்கு இவங்க சித்தப்பாவும் 2 பேருமே அவங்க கூட சித்தப்பா பையன்கள் யாரு கூப்பிட்டாலும் இவங்கெல்லாம் ஃபோன் எதுவுமே அட்டன் பண்ணுறதில்ல. ரொம்ப எல்லா விஷயங்களையுமே தவிர்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் சுப்பிரமணியனுடைய அம்மாவும் அப்பாவும் வயதானவர். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பையனோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, மூத்த பையன் எல்லாத்த விட நல்ல பையனா இருந்தான், எந்த கெட்ட வழக்கமும் இல்லாத பையனா இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ அதே மூத்த பையன் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கான், எல்லா தவறான தண்ணி அடிக்க ஆரம்பிச்சு மனவேதனையில் இருக்கான். சாப்பாடு ஒரு நாளைக்கு 2 வேளை அல்லது ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிட்றான். அதுவும் இவங்க தம்பி வீட்டுக்கு போனால் அவங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்ல போறதில்ல, அவங்க எல்லாருமே வந்து ரெகுலராக கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மதியம் நேரத்துக்கான அவங்க கூட பிறந்த தம்பிங்க 2 பேருமே சாப்பிட்டியானா அவங்க ரெகுலராக அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, அவங்களோட மனைவிகளும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் போய் சாப்பிடுவார், மற்ற நாட்கள் எல்லாமே இவங்க அம்மா அவங்கக்கிட்டேயே வந்து சாப்பிட்டுக்குவார்.
இப்படி எல்லாமே வெக்ஸ் ஆகி அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியோட தந்தை மனவேதனைப்பட்டு இறந்துடுறாரு. அந்த இறந்த செய்தி கேட்டு இவங்க உறவினர்கள் எல்லாமே கூப்பிட்டு சொல்ல சொல்கிறாங்க. அந்த செய்தியை இவங்களும் சுப்பிரமணியுடைய மனைவிக்கும் சரி, அவனுடைய பையன் பொண்ணு எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த சம்பவத்துக்காக அவங்க வந்து அங்கேருந்து வரவும் இல்லை, இவங்களுக்காக அங்கிருந்து அவங்க கேட்கவும் இல்லை. இப்படியே காலகட்டங்கள் போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் பல பேருடைய வாழ்க்கை இருக்கு. இந்த இடத்துல இவங்களோட உறவினர்கள் சில காலங்கள் கழித்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பல கால்களை அவங்க சுப்பிரமணியோட மனைவி தவிர்த்து வந்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு அங்கே பேரன் பேத்தி பிறந்திருக்கு. அந்த குழந்தைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இவங்களுக்காக வந்து சுப்பிரமணியனுடைய மனைவிக்கு மனமானது வருத்தம் அடையுது. அப்படி மன வருத்தப்பட்டு என்னடா நம்ம ஒர்க் இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு, சரி இனி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு சொல்லி பேசும்போது ஸோ உறவினர்கிட்ட பேசலாம்னு சொல்லி டைம் ஆகும்போது பேசுகிறாங்க. இப்படி இவங்க உறவினர்கள் ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆறுதல் கிடைக்கிது. அவங்களோட பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறாங்க. இவங்க ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர குழந்தையை பார்த்துட்டு இருக்கிறதும் அவங்க மருமகளுக்கு தேவையான எல்லா விஷயமுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்கிற விஷயம் அவங்களுக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இவங்களுக்கு 5 லட்ச ரூபா டெபாசிட் போட்டிருந்தான் இல்லையா, அந்த டெபாசிட் பணத்தை திருப்பி எப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு அதற்காக ஒரு பிளான் போட்டு இவங்க டெலிவரி ஆகும்போது சில பணம் கஷ்டமாக இருக்குது, அமௌண்ட் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த 5 லட்ச ரூபாயிலிருந்து ஒரு 2.5 லட்ச ரூபா மட்டும் இப்போதைக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு மீதி 2.5 லட்ச ரூபாய் போட்டிருக்கான். அந்த 2.5 லட்ச ரூபாய் திருப்பி போடலைன்னா கண்டிப்பாக இவங்க அம்மா அவங்க இருந்து கிளம்பி வந்துடுவாங்கன்னு சொல்லி இவனுக்கு தெரியும். அதனால அந்த 2.5 லட்ச ரூபாய் போட்டிருக்கான். அதே மாதிரி தான் இவங்க தங்கச்சியுமே இங்கிருந்தா வீட்டில் மட்டும் இருந்தா இங்கேயே இருக்க மாட்டா, அங்கே போய் அவங்க அப்பா கிட்ட போயிடுவான்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் இவனுக்கு பார்க்க தெரிஞ்ச கம்பெனியில் அவங்க தங்கச்சியும் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கான். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகிறாங்க வர்றாங்க. வந்தது போக மீதி நேரம் இவனுடைய பையனை, அதாவது வந்து சுப்பிரமணியோட பேரனை பார்த்துக்கிறாங்க. இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் பக்கத்தால் வீட்டுக்காரங்க எல்லாம், ஏமா உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் அப்போ தான் தோண ஆரம்பிக்குது, நம்ம பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன்னா பொண்ணுக்கு வயசு 29 பக்கம் ஆகுது. இனிமேல் வந்து இவ்வளோ லேட்டாகி திருமணம் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கணவர்கிட்ட பேசிக்கலாம் சேர்ந்துக்கலாம்னு சொல்லி நிறைய தோண ஆரம்பிக்குது. அதற்கு தடையாக இருக்கிறது பெற்ற பையன். ஆனாலும் இவங்க அந்த தடையை உடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டு பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கு அப்புறமா இவங்க அங்கே இருக்கிற நகர வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்தாங்களா, இவங்களோட பொண்ணுக்கு திருமணம் நடந்ததா பார்க்கலாம்.